ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கற்பூரவல்லி பற்றி பார்க்கலாம். கற்பூரவல்லி இது வீடுகளில் பாரம்பரியமாக வளர்க்கப்படும் ஒரு முக்கிய மூலிகை தாவரமாகும். இதன் வாசனை, மருத்துவ குணங்கள் மற்றும் சுவாச நோய்களுக்கு இது நிவாரணம் அளிக்கிறது. சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. கற்பூரவல்லி இலைகள் இருமல், சளி, ஜலதோஷம், சுவாச பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாகிறது. இலைச்சாறு தேனுடன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் சளி குறைகிறது, காய்ச்சல் பெரிதும் சரியாகிறது, வியர்வை அதிகமாக சுரக்க இது உதவி செய்கிறது. இந்த மூலிகை அஜீரணம், வாந்தி, வயிற்று கோளாறுகள், தலைவலி, உடல் வலி ஆகியவற்றை குறைக்க குறைக்கிறது. கட்டிகள் மற்றும் வீக்கங்களுக்கு இந்த இலையை அரைத்து பூசினால் நன்மை கிடைக்கிறது. கற்பூரவல்லி நரம்புகளை பலப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. கற்பூரவல்லி கீரையை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பயனளிக்கும் இந்த மூலிகையை வீட்டு தோட்டங்களில் வளர்த்து நாம் பயன்பெறுவோம். இதை சூப்பு, ரசம் என பல வடிவங்களில் சேர்த்து கொள்ளலாம். இதை நாம் பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.